விவிலிய பணிக்குழு திருவிவிலியத்தின் பின்னணியில் உறுதி பூசுதல் திருவருட்சாதனத்தை பற்றி உங்களோடு பகிர்வதில் மகிழ்கிறது. உயிர்த்த இயேசு சீடர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 20 இறை வார்த்தை 22. இயேசு திருமுழுக்கு பெற்றபோது தூய ஆவியார் அவர் மீது புறா வடிவில் வந்து இறங்கினார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 3 இறை வார்த்தை 21 தொடங்கி 22 முடிய. நற்செய்தியின் பல இடங்களில் தூய ஆவியாரை பற்றி இயேசு எடுத்துரைத்தார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 14இல் 26, அதிகாரம் 16இல் 23, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 4இல் 18 தொடங்கி 19 முடிய உள்ள இறைவசனங்கள் மற்றும் 11.